இன்றைய இளைய தலைமுறையினரே, இல்லை இல்லை, இன்றைய இணைய தலைமுறையினரே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். செல்பேசி உறவுகளை பிரிக்கிறது என்ற தலைப்பு எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இன்று போட்டியின் விதிமுறைகள் அறிவிக்கப்பட்ட பொழுது, போட்டியின் தலைப்புகள் அறிவிக்கப்பட்ட பொழுது, நாம் எந்த நண்பரிடமாவது இந்த தலைப்பிற்கு என்ன அர்த்தம், இந்த தலைப்பை நான் எப்படி அணுக வேண்டும் என்று கேட்டோமா? இல்லை. மாறாக செல்பேசியிடம் கேட்டோம். இப்படி இந்த சமூகத்தில் செல்பேசி நம்மை இணைக்கிறதா என்று கேட்டால், உறவுகளை இணைக்கிறதா என்று கேட்டால் ஒரு மிகப்பெரிய உதாரணம் நாம் தான். இந்த போட்டிகளில் நாம் செல்பேசியை தான் தொடர்ந்தோம் தவிர எந்த உறவையும் நாம் தொடரவில்லை. என்னுடைய தோழி மிக அருமையாக சொல்லியிருந்தார். நான் என்னுடைய கருத்தை முன்வைக்கிறேன். நிதர்சனமான கருத்தையும் இந்த சமூகத்தில் நிலவக்கூடிய உண்மையான கருத்துக்களையும் நான் உங்களிடையே முன்வைக்கிறேன். நான் இன்றைக்கு என்னுடைய விடுதியிலிருந்து என்னுடைய அப்பாவை பார்க்கும் பொழுது, என்னுடைய ஊருக்கு செல்கையில் நான் இந்த சமூகத்தில் இந்த தொலைபேசியை வைத்துக்கொண்டு ஒரு அறைக்குள் செல்கிறேன். பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கூட்டம் கூட்டமாக சுற்றியவர்கள் இன்றைக்கு ஒரு குரூப்பிற்குள் சுற்றுகின்றார்கள். அது உணர்வுகளை அழிக்கிறது, உறவுகளை பிரிக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்றைய இளைய தலைமுறையினரை, இணையத்தை பயன்படுத்துங்கள், இணையத்தை பயன்படுத்துங்கள் என்றுதான் நான் சொல்கிறேன். ஆனால் இணையத்தை உங்களுடைய உணர்வுகளை கொல்லும் அளவிற்கும் உங்களுடைய உறவுகளை பிரிக்கும் அளவு அளவிற்கும் பயன்படுத்தாதீர்கள். இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் என்று எண்ணற்ற தல தகவல்களும் புலனங்களும் நம்மிடையே இருக்கின்றன. ஆனால் அதை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தும் பொழுது உங்கள் பெற்றோர்களையும் உங்கள் உறவுகளையும் அது தனித்துதான் வைக்கிறது. எப்படிப்பட்ட உயர்ந்த நோக்கங்களுக்காக நீங்கள் அதை பயன்படுத்தினாலும் சில நோக்கங்களால் அது உங்களை சீரழிவுக்கு உட்படுத்துகிறது. ஒரு பெண் அழகாகவும் அறிவாகவும் ஒரு கருத்தை சொல்லும் பொழுது கீழே தகாத வார்த்தைகளால் இந்த கருத்துக்களை பதிவு பெட்டியில் படு பயன்படுத்துகிறார்கள் தவிர, அவர்கள் ஒரு நாளும் நீங்கள் உண்மையாக பேசினீர்கள், நீங்கள் இந்த சமூகத்திற்கு தேவையான கருத்துக்களை பேசினீர்கள் என்று உறவுகளை இணைக்கிறார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்பதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. ஆகவே இந்த கைபேசி என்பது உறவுகளை இணைக்கிறது இல்லை, அது உறவுகளை பிரிக்கிறது என்ற ஒரு ஆழமான கருத்தை நான் உங்களிடையே வைத்து செல்கிறேன். சமுதாயங்களே, என்னுடைய இணைய சமுதாயங்களே, இன்றைக்கு இன்ஸ்டாகிராம் என்றால் பல பல புல புலனங்கள் நம்மிடையே தோன்றுகிறது. அது உண்மையாகவே உங்களை இணைக்கிறதா என்ற கேள்வியை உங்களிடத்தில் கேட்டு பாருங்கள். அது மிக அழகாகவும் ஆழமாகவும் உங்களிடத்தில் சொல்லும். அது உணர் உறவுகளை இணைக்கவில்லை, உணர்வுகளை புதைக்கிறது என்றெல்லாம் சொல்லும்.
நான் இந்த சமூகத்தில் இந்த மேடையில் எனக்கு என்ன தலைப்புகள் கொடுக்க போகிறார்கள், நான் எப்படி பேச போகிறேன் என்பதை நான் என்பதை உணர்கையில் எனக்கு முக்கியமாக செல்பேசி உதவி புரிந்தது, உண்மைதான். ஆனால் நான் அங்கு என்னுடைய ஒரு நண்பர் இருக்கிறார், நான் அவரிடம் கேட்கவே இல்லை. இப்படி உறவுகளை இணைக்கதான் செய்யவில்லை, அது பிரிக்கதான் செய்கிறது. பேச்சு போட்டிக்கு பேசினால் எதை வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளலாம். ஆனால் நிதர்சனமான உண்மை என்ன தெரியுமா? இன்றைக்கு நீங்கள் ஒரு இடத்தில் விபத்தில் சிக்கினால் இந்த செய்தியை எப்படி சமூக வலைதளங்களில் பதிவிட்டு எப்படி லைக்குகளை அள்ளலாம் என்று மனிதத்தை கொள்ளுகின்ற ஒரு நோக்காக இன்றைக்கு சமூகத்தினரிடையே இந்த கைபேசி பயன்படுகிறது என்றால் அதுதான் நிதர்சனமான உண்மை. முக்கியமாக இவர் முதலில் சொல்லியிருப்பார், என்னுடைய பெற்றோரை நான் பார்க்கும் பொழுது அவரை நேராக பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஒரு தகவலையும் இந்த கைபேசி வழங்குகிறது. நீங்கள் வீடுகளுக்கு சென்று விட்டால் பெற்றோர்களிடம் பேசுகிறீர்களா? பெற்றோர்களிடம் பக்கத்தில் அமர்ந்து பேசுகிறீர்களா? நிச்சயமாக கிடையாது. மாறாக அறைக்குள் சென்றுவிட்டு தன்னுடைய உணர்வுகளையும் உறவுகளையும் பிரிக்கின்ற ஒரு நோக்காக ஆன்லைன் விளையாட்டுகளிலும் பணம் சம்பாதிக்கக்கூடிய பல விதமான கருத்துக்களை தவறாக சித்தரிக்கக்கூடிய ஒரு கைபேசியில் நம்முடைய வாழ்வையும் இந்த சமூகத்தின் நிலையையும் இழக்கின்றோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.